தமிழ் மகளின் கதையின் கதை தொடர்கிறது. அட்சயா ராம்குமார் திருமணமாகி 29 ஆண்டுகள், 30 ஆண்டுகள்னே வச்சுக்கலாம், 30 ஆண்டுகள் முடிவடைஞ்சிருச்சு. இருந்தாலும் இன்னைய வரையும் ஒரு 5 வருஷம் கஷ்டப்பட்டோம், 10 வருஷம் கஷ்டப்பட்டோம், அதுக்கப்புறம் டெவலப் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. சாப்பாடு, வாடகை வீடு, ஹாஸ்பிட்டல், ஏதோ படிப்பு செலவு, அப்படி ரொம்ப வேகமாக ஓடிடுச்சு காலம். இப்போ பிள்ளைகளோட திருமணம் வந்து கேள்விக்குறியாக நிற்கிது. அப்போ நல்ல பையனா நல்ல பொண்ணா ஏதோ அனுசரித்து இருப்பாங்களா அப்படின்னு கொடுத்தாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. ஒரே பொண்ணாக ஒரே பையனாக இருக்கணும், ஒரு பொண்ணாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா அம்மா அப்பா வேலையில் இருக்கணும், அம்மா அப்பாவை யாரை நம்பி இருக்காங்கன்ற ஒரு கொஸ்டின், எத்தனை வாடகை வீடு இருக்குது, என்ன இன்கம் வருது, இப்படி எல்லா கொஸ்டினும் கேட்குற அளவுக்கு காலங்கள் மாறிடுச்சு. ஆனால் நல்ல பையனாக படிச்சிருக்கானா அது கூட இப்போ தேவையில்லை. பேக்கப் இருக்கா, பேக்ரவுண்டு இருந்தால் பேசுங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுருங்க. பொம்பளை பிள்ளைகளும் திருமணம் பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்க்கை நடத்தணும், நேர காலத்தோட ஒரு பேர குழந்தைய பார்க்கணும். அம்மா அப்பாவை எல்லாமே ரெண்டு பக்கமுமே, பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பாக்கெல்லாம் வயசாகுது, எப்படி பார்ப்பாங்க என்ன செய்வாங்க அப்படிலாம் இல்லை. இன்றைக்கி அவங்களால போய் இப்போ தேடி அலைஞ்சு பார்க்கக்கூடிய சூழல் கூட இல்லாதவங்களாம் வீட்டிலே இருக்காங்க. பிள்ளைங்க ஏதோ வேலைக்கு போகுது, வருது, சாப்பிட்றாங்க, இப்படியே பொழுது போகுது. அது எவ்வளோ ஒரு மன உளைச்சலை கொடுக்குன்றது அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். பிள்ளைங்களா இருந்தால் நம்ம ஒரு கேட்குறாங்க, பொண்ணு கேட்குறாங்கன்னா அதுக்கு பதில் கூட சொல்லாத அளவுக்கு பொம்பளை பிள்ளைய பெற்றவங்க இருக்காங்க. ஏன்னா பிள்ளைங்க பதில் சொல்லலையா, இல்லை அம்மா அப்பா விருப்பப்படலையா, அதுவும் தெரியல சரியா. அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு திருமணம். இன்றைக்கி ரொம்ப சிரமந்தான். அது வசதியாக உள்ளவங்களுக்கும் கஷ்டம்தான். வசதி இல்லாதவங்க என்ன நினைப்பாங்க, நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை அதனால் யாரும் கொடுக்கலன்னு நினைப்போம். ஆனால் எல்லா வசதியும் இருந்து 1 லட்சம் சம்பாதிக்கிறவனுக்கு கூட இன்றைக்கி திருமணம் ஆகாமல் தான் இருக்காங்க. அது என்ன ரொம்ப சிரமந்தான்.
அப்படிலாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே என்ன செய்கிறது எது செய்யறதுன்னு ஒன்றும் புரியல. இந்த வேலைக்கு போகிறவங்க, கடையில் வேலை பார்த்தவங்க அந்த சம்பளத்திலேயே காலத்தை ஓட்டியாச்சு. இதுதான் இவ்வளோதான் சம்பளம், இதில் தான் சாப்பிட்ணும், இதில் தான் எல்லாமே பார்க்கணும், சொந்த பந்தம் எல்லாமே. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் எல்லாம் சொந்த பந்தமும் கழட்டிக்கிறாங்க. அவங்கவுங்க வேலை முடிஞ்சிருச்சுன்னா அவங்கவுங்க போயிடுவாங்க. இல்லை யாருக்கும் வந்து கொஞ்சமாவது மேலே ஏற்றி விடுவோம், அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்ற ஒரு அந்த பெருந்தன்மைலாம் யார்கிட்டையுமே இல்லை. ஒரு வழிகாட்டுதல் தான், பணம் காசு பணம் தேவையில்லை, ஒரு வழிகாட்டுதலே இல்லை. இப்படி பண்ணுங்க, அவங்கள போய் பாருங்கள், ஏதாவது செய்வாங்க அப்படின்ற சொன்னால் கூட நமக்கு ஏன் அந்த வேலை, அவன் பெரிய ஆள் ஆகிட்டா நம்ம கீழே எல்லாம் போயிடுவோம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை எப்பயோ வந்துருச்சு. இப்போ வரல, எப்பயோ ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே, ஆண்டுகள் 15 ஆண்டுகளுக்கு முன்னாடியே எல்லாம் அந்த பழைய கள்ளங்கபடம் இல்லாமல் பேசுகிறதுக்கு கூட யாரும் இல்லை இன்றைக்கி. ஒரு ஆதாயம் இருந்தால் தான் பேசுவாங்க, அந்த மாதிரி ஆயிட்டாங்க. அவங்களால நமக்கு ஆதாயம் இருக்கா, அவங்கக்கிட்ட பேசுவோம் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்க. இதெல்லாம் ஒவ்வொன்றும் அனுபவித்து போடுறேன். கடையில் வேலை பார்க்குறவங்க கடைசி வரைக்கும் கடையில் வேலை பார்த்துட்டே ஒரு வாடகை வீட்டில் இருந்துட்டு காலத்தை போக்கி ஆகணும். மெட்ரிகுலேஷனில் வேலை பார்க்குறவங்க அந்த மெட்ரிகுலேஷனில் சில ஸ்கூலில் பிஎஃப் கொடுக்குறாங்க, சில ஸ்கூலில் பிஎஃப் இல்லை. ஆனால் அந்த கம்மி சம்பளத்துலேயே நம்ம ரொம்ப சிரமப்பட்டு கேன்வாஸ் பண்ணி எல்லாம் ஒர்க்கும் வாங்கிட்டு நமக்கு உடம்பு முடியலன்னா யார் பார்க்குறா? யாரும் பார்க்க மாட்டாங்க. அது யாரும் எஃபோர்ட்டும் எடுத்துக்கிறதில்ல. அப்படியே நின்றுட வேண்டியதுதான். முடியலன்னா ஏன் வரீங்க, அடுத்த ஆள் சின்ன கம்மி சம்பளத்துக்கு இருக்காங்கன்ட்டு போட்டுருவாங்க. அதனால் நமக்கு எந்த பெனிஃபிட்டுமே இல்லாமல் அந்த பிள்ளைங்களோட சந்தோஷம் நமக்கு ஒரு மன நிறைவு. அந்த பிள்ளைங்களை பார்த்து சொல்லித்தரதில் ஒரு மன நிறைவு, ஒரு மரியாதை, அவ்வளோதான். அதுதான் நமக்கு கிடைச்ச பரிசு. அதே மாதிரி உண்மையாக நேர்மையாக நம்ம சொல்கிறவங்க எல்லாமே எதுவுமே யார் கண்ணுக்கும் தெரியறதில்ல. அந்த மாதிரி உள்ளவங்க தான் நிறைய கஷ்டப்படுற மாதிரி எனக்கு தெரியுது. உண்மையாக சொல்லிவிட்டு எதுவும் நம்ம எதுவும் தப்பு பண்ணாமல் அந்த காசு கூட யாரையும் ஏமாற்றாமல் இந்த மாதிரி வேலை பார்த்து கரெக்டாக அந்த சம்பளத்திலேயே வாழறவங்க நிலமெல்லாம் இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியாமல் ஒரு வாடகை வீடு சொந்த வீடு இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு தான் குடும்பம் நடத்திகிட்ருக்கோம்.
வாழ்க்கை நடத்தவும் சிரமம், குழந்தைங்கள வளர்க்கவும் சிரமம், படிக்க வைக்கிறதுலேயும் சிரமம். படித்து முடித்த பிறகு ஒரு நல்ல ஜாப் யாரையாவது விசாரித்து வாங்கி தர முடியல. இன்றைக்கி எல்லாமே இன்றைக்கி ரெக்கமெண்டேஷன். ஏதோ சில இடங்களில் நல்லா அச்சீவ்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த வருமானம் பத்தாதவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பிள்ளைங்களும் வேலைக்கு போய் அந்த காசையும் வச்சு தான் குடும்பம் நடத்துகிறாங்க. பத்தலை, அப்படி ஆயிடுச்சு. அவன் அந்த வேலைக்கு போகிறவனால அந்த கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது அதில் எக்ஸாம்லலாம். அந்த மாதிரி இந்த இது செலவு இருக்குது, அந்த செலவு இருக்குது. தம்பி பெரிய பிள்ளையாக இருக்கிறவன் ரெண்டு தம்பி படிக்கணும்னு வேலைக்கு போவான். அடுத்த பையன் என்ன பண்ணுவான், ஐயோ நம்மளால் நிறைய செலவு வருதே, நம்மளே ஏதாச்சும் ஒரு ஒர்க் பண்ணணும்னு போவான். அது இந்த கடைசி குழந்தை படிக்கிறதுக்கு எல்லாருமே எஃபோர்ட் போட்டு படிக்க வைக்கிறோம். அதுவும் நம்ம இனிமேல் தொல்லை கொடுக்கக்கூடாது, நம்மளும் படிக்கணும் அப்படி சொல்லி நம்மளும் வேலைக்கு போகணுன்னு போகிறாங்க. அப்போது அவங்கவுங்க தேவைகள், அவங்கவுங்க செல்ஃபோன் இருக்குது, ட்ரெஸ் இருக்குது, வேறு எக்ஸ்ட்ரா செலவு, வண்டி, பெட்ரோல், இந்த மாதிரிலாம் நிறைய செலவுக்காக அவங்கவுங்களும் வேலைக்கு போகிறாங்க. எதுவும் வந்து சேமித்து வச்சு ஒரு வீடு வாங்கவோ இடம் வாங்கவோ இன்றைக்கி முடியாத கட்டத்தில் இருக்கோம், இருக்காங்க எல்லாருமே. நம்ம இருக்கோன்றதை விட நிறைய குடும்பம் இப்படி தான் கஷ்டப்பட்டுட்ருக்கு. ஆனால் பொண்ணுங்களும் படிச்சிருக்காங்களா, நம்ம போய் கூட இருந்து சம்பாரித்து வேலை பார்த்து இந்த குடும்பத்தை டெவலப் பண்ணுவோம் அப்படின்ற எண்ணம் இல்லை. அங்கே என்ன இருக்குது, 1 lakh இருந்தால் பேசுங்க, 50,000 இருந்தால் பேசுங்கன்னா எந்த ஸ்கூலில் வந்து 50,000 1 lakh கொடுக்குறாங்க? ஃபாரினில் கூட கொடுக்குறானா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அவசியம் இந்த தமிழ் மகள் கதையை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி யாராவது குடும்பத்தில் இருந்தால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அந்த குடும்பத்தை தூக்கி விடுங்க. அப்படியே தண்ணி தெளித்து நமக்கு என்னன்னு போட்டுறாதீங்க. ஒரு உடன்பிறப்புகள் தான், உடன்பிறப்புகள் கிட்ட தான் கேட்க முடியும். பண உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, ஒரு ப்ரைவேட் வேலை கூட ஒரு ரெக்கமெண்டேஷனில் வாங்கி தர்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அதனால் தயவு செஞ்சு இந்த கதையை பார்க்குறவங்க ஒரு லைனில் இழுத்து விடுங்க. ஒரு மினிமம் ஒரு 30,000ஆவது வாங்கினா தான் குடும்பம் ரன் பண்ண முடியும். எல்லாம் 10 ரூபாயும் 12 ரூபாயும் 15 ரூபாயும் வாங்கினா எதுவுமே பண்ண முடியாது. இன்றைக்கி அம்மா அப்பா கூட ஹெல்ப் பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழலில் தான் இன்றைக்கி பிள்ளைங்களோட லைஃப் போயிட்டுருக்கு. படிக்க வச்ச அளவுக்கு வருமானம் இல்லை, அம்மா அப்பா படித்த பிரயோஜனம் இல்லை. இந்த தமிழ் மகள் கதையில் அது அவங்கவுங்க குடும்ப சூழ்நிலை மாறிச்சு. ப்ரைவேட் ஸ்கூலில் படித்து கவர்மெண்ட்டில் இல்லைன்னு சொல்லி அது ஒரு சூழ்நிலை மாறிச்சு. இன்றைக்கி நம்ம ஒழுங்காக படிக்க வச்சாலும் அந்த படிப்பு யூஸ் இல்லாமல் ஏதோ ஒரு வேலைக்கு போகணுன்ற கட்டாயத்தில் தான் இன்றைக்கி இருக்குது எல்லாமே. அதனால் தயவு செஞ்சு ஒரு குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயத்த சொல்லுங்கள். யாரும் யாரையும் டெபெண்ட் பண்ணலைனாலும் இந்த மாதிரி செய்யுங்க, அது நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்த சொல்லுங்கள். யாரையும் கெடுத்து விடாதீங்க. ஹெல்ப் பண்ண முடியலனாலும் கெடுக்காதீங்க. இது தேவையில்லை, அது எதுக்கு இது எதுக்குன்னு சொல்லி யாரையும், ஏன் சொல்கிறேன்னா, ஒரு 50,000 அன்றைக்கி கவர்மெண்ட் ஜாப்புக்கு ஒரு டீச்சருக்கு கொடுக்க முடியல. அதனால் இன்றைக்கி எவ்வளோ பெரிய பாதிப்பு, ஒரு ஃபேமிலியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்குது. அந்த ஒரு 50,000 கட்டி வேலைக்கு போயிருந்தால் அந்த குடும்பம் இன்றைக்கி ஓரளவு நார்மலாக இருக்கும். நேர காலத்தோட கல்யாணம் பண்ணலாம், நேர காலத்தோட குடும்பம் பேர பிள்ளைங்களை பார்க்கலாம். ஆனால் எல்லாம் நான் இது மாதிரி எத்தனை குடும்பங்களில் கஷ்டப்படுது. வெளியே சொல்ல கூச்சப்பட்டுக்கிட்டு யார்கிட்டையும் போய் இதை கலந்து பேசி சொல்ல முடியாது. ஏன் இந்த வயசுக்கு தெரியாதா? இப்போ எல்லோரும் கேட்குற கேள்வி என்னென்னா, இவ்வளோ வயசாகுது அறிவு இல்லையா, தனக்கு இடம் வாங்கணும் கூடமா தெரியாமல் ஒரு குடும்பம் நடத்துனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. பணம் இருக்கும்போது வாங்கலை, வாங்கணுன்ற எண்ணம் தோணலை, அது எல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலினால் வாங்க முடியல. ஆனால் பணம் இல்லாதப்போ அதை பற்றி யோசிக்கலை. ஆனால் இப்போ திங்க் பண்ணால் இப்போ விற்கிற விலைக்கு வாங்கவே முடியாது. ஆனால் இந்த சூழ்நிலையில் அனுபவித்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அங்கே ரொம்ப கம்மியாக வைத்தான், இங்கே ரொம்ப கம்மியாக வைத்தான், ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து வாங்கினா என்னன்னு ஒரு கேள்வி வருது. உண்மைதான், அந்த இடத்துக்கு யார் எவருன்னு தேடி பார்க்கறதுக்கு கூட தெரியாது. அந்த மாதிரிலாம் குடும்பம் நடத்தியிருக்கோம். ஆச்சியாவும் ராம்குமாரும் நடத்தி இருக்காங்க. விடிஞ்சால் 8 மணிக்கு வேலைக்கு போகிறது, சாயந்தரம் 6 மணிக்கு வர்றது, பிள்ளைங்களை பார்க்குறது, அப்படியே போயிடுச்சு நிலமை. ராம்குமார் வந்து காலையில் 9 மணிக்கு போனால் ராத்திரி 10 மணிக்கு தான் வருவாங்க. இதில் வந்து யாரையும் போய் பார்த்து ஒன்று கேட்காம, எதையும் விசாரிக்காமல், கையில் இருக்கிற காசை வச்சு கடனே வாங்காமல் எப்படி எப்படியோ குடும்பம் நடத்தியாச்சு. ஆனால் இன்றைக்கி பிள்ளைங்களோட சுச்சுவேஷனை எப்படி அனுசரித்து பிள்ளைங்களுக்கு வரப்போகிற பொண்ணு எப்படி இருக்கும்? ஒரு மிடில் ஃபேமிலி, ஒரு டிகிரி படிச்சிருந்தா கூட குடும்பத்துக்கு போதும்னு நினைக்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் எப்போ வரும், எப்படி வரும், எல்லாம் பேக்கப் வேணும்னு சொல்லும்போது என்ன பண்ணுறதுனே ஒரு எல்லாமே ஒரு எல்லாம் கேள்விக்குறி தான். இது நடக்கும் நடக்காதுன்னு எதுவும் தீர்மானம் பண்ண முடியாது. கடவுள் மனசு வச்சாதான் நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோடு தான் கதையின் கதை இனி தொடரும். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.
ஒரு வாழ்க்கைக்கு முதலில் திருமணமாகிய குழந்தைகள், அவர்களுக்கு இருப்பிடம் முக்கியம், துணிமணி, சாப்பாடு. இதை சமாளிக்கவே 20 வருடங்கள் கடந்தும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அப்படி இருக்கையில் பிள்ளைகள் வளர்ந்து படித்து முடித்து ஒரு நல்ல வேலைக்கு போகலை, கிடைக்கல ஒன்று, அதுலேயும் முயற்சி பண்ண முடியல. ஏன்னா வெளியில் அவங்களுக்கு அடிக்கடி வேலைக்கு போகிறது, படிப்பையும் பார்த்துக்கிட்டு அவங்களால அதை டெவலப் பண்ண முடியல. தமிழ் மகளுக்கும் வேலை கிடைக்கல. வேலை வந்துடும் வந்துடும் வந்துரும்னு சொல்லி 20 வருஷமாக எதிர்பார்ப்புகள் இருந்தும் இன்னமும் கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருக்குது. 50 வயசை கடந்து 55 வயசை தொடும் நேரத்தில் கூட அந்த வேலையை எதிர்பார்க்குறோம். அப்பையும் கிடைக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு நம்மளுக்காக வாழறதுக்கு இடமும் இதெல்லாம் செய்யாமல் ஒரு குடும்பம் நடத்தியிருக்கோன்னும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாப்பிட்றதையும் துணிமணிக்குமே போராட்டமாக இருக்கும்போது இடத்த பற்றி வாடகையிலையும் அங்கேயும் இங்கேயும் எப்படி எப்படியோ இருந்துட்டோம். ஆனால் நாங்கள் கொடுத்த வாடகைக்கு வீடே கட்டியிருக்கலாம், ஆனால் கட்ட முடியல. இடமே வாங்காமல் எப்படி வீடு கட்டுறது? இதற்காக தமிழ் மகள் கலெக்டர் ஆஃபீஸு, தாசில்தார் இப்படி ஒவ்வொரு இடமா அலைஞ்சி பார்க்குறா. அவளுக்கு ஆனால் இன்னை வரைக்கும் எந்த முடிவும் கிடைக்கல. பிள்ளைங்க கல்யாணத்துக்கும் யாரும் வந்து பெண் கொடுக்க முன் வரல. என்ன இன்கம் இருக்குது, என்ன பேக்ரவுண்ட் இருக்குது அப்படின்றத எதிர்பார்க்குறாங்க. இந்த சூழ்நிலை என்ன செய்கிறதுன்றது அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். காலம் முழுவதும் அலைஞ்சாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை துணை அமைச்சிக்கணும்னு எல்லா பிள்ளைகளுமே நினைப்பாங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில். அன்னைக்கெல்லாம் அம்மா அப்பா சொன்னாங்க, ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க 30 years before. ஆனால் இப்போது அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. அவங்கவுங்க மனசுக்கு பிடிக்கணும், கொஞ்சமாவது அட்ஜஸ்ட் பண்ணணும். அதனால் எங்கே கேட்டாலும் ஏக்கர் இருக்கா, வீடு இருக்கா, அம்மா அப்பா யாரை நம்பி இருக்காங்க, பிள்ளைங்களை நம்பி இருக்காங்களா, இப்படி கேள்விகள்லாம் வரும்ன்றது அந்த தமிழ் மகளுக்கு தெரியாது.
ராம்குமாருக்கும் இதை பற்றி எந்த ஐடியாவும் கிடையாது. ஏதோ வேலைக்கு போகிறாரு, கிடைக்கிறத கொண்டு வந்து வீட்டில் கொடுக்குறாங்க, அப்படியே போயிடுச்சு. ஆனால் பிள்ளைங்க இப்போது எல்லாமே ஒரு கம்மி சம்பளம்தான், அது சொல்லிக்க முடியாத அளவு தான் இருக்குது. ஆனால் இதில் அவங்கவுங்க தேவைகளை பார்க்கவே சரியாக இருக்குது. இதில் எப்படி இடம் வாங்கி நம்ம வீடு கட்ட முடியுன்றது தெரியல. இதெல்லாம் நடந்த பிறகு திருமணம்னா வயசாகிடும், என்ன செய்யறதுன்னு புரியல. இந்த கதையை படிக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஒரு மிடில் ஃபேமிலியில் படித்த பொண்ணாக இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அவங்கவுங்க அந்தந்த சூழ்நிலைக்கு வரும்போது தான் அதோட கஷ்டம் தெரியுன்றது உண்மைதான். அப்போல்லாம் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்து என்ன ஏதுன்னு விவரம் தெரியறதுக்குள்ளே மேரேஜ் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாமே ரொம்ப ஏஜ் ஆனாலும் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இல்லை பொண்ணுங்க, அப்படி இருக்காங்க. இதில் பிள்ளைகளுக்கு எப்படி திருமணம் நடத்துறது, எப்படி அவங்களுக்கு ஒரு இடத்துல தங்க வைக்கிறது, வீடு இல்லாமல் வாடகை வீட்டிலே நம்ம ஓட்டிட்டோம், பிள்ளைங்க என்ன பண்ணும், இதெல்லாம் யோசித்து ரொம்ப மன உளைச்சல்ல தமிழ் மகள் இருக்கா. அதை எப்படி சொல்கிறதுன்றது தெரியல. வாழ்க்கை முழுவதுமே போராட்டமாக தான் போயிட்டுருக்குமோ என்னமோ தெரியல. நம்ம இன்னும் ஒரு மிடில் ஃபேமிலியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சம்பாதிக்கிறதுக்கு இதை மீண்டு ஒரு அசிங்கப்படாமல் ஏதோ ஒரு வியாபாரம் செஞ்சாவது பிழைக்கணும். அந்த இடத்துக்கு இன்னும் நாங்கள் வரல. ஏதோ ஒரு ஆஃபீஸ் வேலை அப்படி இப்படி போயிட்டு வந்தாச்சு. ஆனால் நம்மள சொந்தமாக ஏதாவது ஒன்று செய்யாமல் இதில் எதுவும் வர முடியாதுன்னு அது எப்படி செய்கிறது, அதுக்கு முதலீடு எங்கே போகிறது, அதுக்கு வாடகை எப்படி கொடுக்கறது, இப்படி எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக போயிட்டே இருக்குது. பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் நடந்தால் கூட சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷமாக இருக்குதோ வர பொண்ணை பொறுத்து தான் இருக்குது. யாரும் இன்றைக்கி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுக்கு தயாராக இல்லை. வரும்போது எல்லாமே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழ் மகளின் கதை தொடர்ந்து கொண்டே போகிறது.